PSG இல் பிட்கொயின். PSG கால்பந்து கழகம் முதல் முறையாக தனது கருவூலத்தில் பிட்கொயினை தனது கருவூலத்தில் இணைத்துள்ளது. ஒரு பெரிய பிரெஞ்சு கால்பந்து கழகத்தில் இருந்து PSG விளையாட்டுத் துறையை தாண்டி விரிவடைய விரும்புகிறது. லாஸ் வேகாஸில் நடந்த கிரிப்டோ பணமாகிய பிட்கொயின் 2025 மாநாட்டில் PSG லேப்ஸன் தலைவரான பார் ஹெல்கோசன் வெளியிட்ட அறிவிப்பில் இந்த தொலைநோக்கு பிரதிபலிக்கிறது. தொழில் வல்லுநர்களின் பேசிய அவர், 2024ஆம் ஆண்டில் மூலதனக் கழகத்தில் தனது கணக்குகளில் பிட்கொயின் ஐ ஒருங்கிணைத்ததாக அறிவித்தார். இளைஞர்களிடையே பாரிய பார்வையாளர்களுடன் புதிய தலைமுறையின் விளையாட்டுக் கழகமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் அதன் விருப்பத்தால் இந்த அறிவிப்பு நியாயப்படுத்தப்படுகிறது, பார் ஹெல்கோசன் விளக்கியுள்ளார். இந்த சமூகத்தில் 80 சதவீதமானோர் பேர் 34 வயதுக்குட்பட்டவர்கள் என்று பார் ஹெல்கோசன் விளக்கியுள்ளார்.